தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். எல்லாம் வல்ல கண்ண பரமாத்மாவுடைய கருணையினால் இன்று இந்த மாலை நேரத்திலே நாம் எல்லோரும் இங்கு கூடியிருக்கின்றோம். எதுக்காக கூடியிருக்கின்றோம்? இன்னைக்கு என்ன விசேஷம்? என்ன விசேஷம்? எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இல்ல, அப்படிதானா? காது வலிக்குது, இடுப்பு வலிக்குது, முதுகு வலிக்குது, எங்க சந்தோஷம்? அப்படிதானே? இந்த உலகத்துல சந்தோஷமாக இருப்பதற்காக வேண்டி மட்டுமே பிறப்பெடுக்கப்பட்ட மக்கள் பாரதத்தில் வாழக்கூடிய மக்கள் நாமெல்லாம். ஏன்னா நீங்க கண்ண பரமாத்மா வரலாறு உங்களுக்கு தெரியும் தானே? அவர் சொன்னார் நிறைய. அந்த வரலாறு நம்ம பார்த்தா தெரியும். நீங்க பிறக்கும் போது உங்க மாமா என்ன பண்ணிட்டு இருந்திருப்பாரு? நீங்க பிறக்கும் குழந்தையில பிறக்கும் உங்க மாமா என்ன பண்ணிட்டு இருந்திருப்பாரு? மாமா வீட்டுல மாமி கிட்ட சொல்லிட்டு இருப்பாரு, தங்கச்சிக்கு பிள்ளை பிறந்திருக்கு, ஒரு அரைநாள் வாங்கி கொடுக்கறதுக்கு ஏதாவது பணம் சேர்த்து தாரின்னு கேட்டுட்டு இருப்பாங்க. கண்ணனுடைய மாமா என்ன பண்ணிட்டு இருந்தான்? வாள் தேய்ச்சிட்டு இருந்தான். எதுக்காக வேண்டி? கண்ணனை கொல்லதுக்காக வேண்டி. நீங்க கண்ணனுடைய படம் பார்த்திருப்பீங்க, போட்டோ பார்த்திருப்பீங்க தானே? எதுலையாவது கண்ணன் சிரிக்காம இருந்தது பார்த்திருக்கீங்களா? சிரிப்பு இல்லாம கண்ணனை எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? இப்ப நாம மட்டும் ஏன் சிரிக்காம இருக்கின்றோம்? பூதனை வந்தால் பால் கொடுத்து கொண்டால் பாணாசுரன், ஜகராசுரன், ஜகடாசுரன், பகாசுரன் என்று வந்து வந்தவன் போனவன் எல்லாம் கொல்லதுக்காக வந்தான். இவ்வளவு கஷ்டங்களையும் தாங்கிய பிறகும் கண்ண பரமாத்மா அந்த முகத்தில் எப்போ சிரிப்பு தான் இருந்தது. கவலையோ அழுகையோ சஞ்சலமே வரவில்லை. நமக்கு அப்படி ஒரு கஷ்டமும் இல்லை. நாம மூஞ்சி எப்படி வச்சுட்டு இருக்கோம்? சிரிச்சு சந்தோஷமா இருக்கணும். நாலு நாள் வாழ்க்கை. நம்முடைய கடவுள்கள் நமக்கு சந்தோஷத்தை மட்டும்தான் தந்திருக்கின்றார்கள். நாம் எல்லாரும் பிள்ளைகளை எதுக்காக அந்த கிருஷ்ண வேஷம் கட்டியிருக்கின்றீர்கள் என்று கேட்டார் சார். நாம எல்லாம் இன்னைக்கு பிள்ளைகளை எல்லாம் கிருஷ்ணனாக கொண்டு நடக்கின்றோம், அப்படிதானே? அதாவது அழகா ஒரு கிருஷ்ணன் பார்த்துட்டு இருக்கான். இந்த கிருஷ்ணன் வீட்டுல ஒரு லட்டு திருடி தின்னா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? உங்களுடைய அந்த கிருஷ்ணன் பெரிய சோர், சோர்னா மாக்கன் சோர், படா சித்து சோர், மனதை திருடியவன், வெள்ளை மனங்களை திருடியவன். நாம நம்முடைய குழந்தைய கிருஷ்ணனா கொண்டு நடந்துட்டு அவன் ஒரு வெண்ணையோ ஒரு ஆப்பிளோ ஒரு ஆரஞ்சோ திருடி விட்டான்னு சொன்னா என்ன பண்ணுவோம்? தூக்கி போட்டு அடிப்போம். அப்ப கிருஷ்ணனை எங்க நம்ம பிள்ளைகளை காட்ட முடியுது? நம்முடைய பிள்ளைகளை அந்த கிருஷ்ணன் என்ன செஞ்சாலும் அது நமக்கு லீலை. கிருஷ்ணன் செஞ்சா லீலை, நம்ம பிள்ளை செஞ்சா தொந்தரவு. நம்ம என்னது பிள்ளை பிள்ளை வளர்த்துட்டு இருக்கு அப்படிதானே நம்ம கேட்கிறோம். அப்படி இல்லாம நம்முடைய குழந்தைகள் கிருஷ்ணனுடைய அவதாரம், அது நம்முடைய வீட்டுல கிருஷ்ணன் வந்து பிறந்தது. ஒரு 8 வயசு வரைக்கும் அதை கொஞ்சம் தான் வளர்த்த வேண்டும். 8 வயசுக்கு பிறகு ஒண்ணு ஒண்ணுன்னா உலக ஒன்று அடிக்கும்.
அப்படின்னு சொல்லி 8 வயசு வரைக்கும் குழந்தைய குழந்தையாக வளர்த்தணும். 8 வயசுக்கு மேல போனாச்சுன்னா அடிச்சு மரியாதை படிப்பிச்சு வளர்த்தணும். அடுத்து சமய வகுப்புக்கு விட வேண்டும். சமய வகுப்புக்கு எல்லாம் விட்டு பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளாக வளர்த்த வேண்டும். ஏன்னா சமய வகுப்புக்கு வரும்போதுதான் குழந்தைகள் தங்களுடைய தர்மத்தை பற்றி, தங்களுடைய மதத்தை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி இதோட முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி காலையில கோயிலுக்கு போனவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? எத்தனை பேர் கிருஷ்ண ஜெயந்தி கிருஷ்ணன் கோயிலுக்கு போனீங்க? அவ்வளவு. எத்தனை பேர் விடுதலை விடுமுறை இத்தனை சிறப்பு சினிமா பார்த்துட்டு இருக்கீங்க வீட்டுல? மீதி எல்லாரும் தான் பார்த்துட்டு இருக்கோம், அப்படிதானே? நம்ம எல்லாம் இதான் நாம கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறோம். நான் வரக்கூடிய வழியில மருதங்கோட்ல ஒரு சிஎஸ்ஐ சர்ச்சில் இன்னைக்கு பெரிய திருவிழா. அவங்க அங்க கூடியிருந்து பிரார்த்தனை பண்றாங்க, அவங்க இறைவனை பாடுகிறார்கள். எல்லாம் யாருக்கிட்ட தான் போய் சேரும்? கிருஷ்ணனுக்கு தான் போய் சேரும். அவங்க கிருஷ்ண ஜெயந்தி ஒரு நாள் லீவு கிடைச்சாச்சுன்னா அவங்க உடனே அவங்களோட வழிபாடு செய்கிறார்கள். அத்தனை பேரும் கோயிலே கூடுகிறார்கள். நாம லீவு கிடைச்சாச்சுன்னா அப்பதான் சினிமா பார்த்துட்டு இருப்போம். அதுவும் கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடியவர்கள் சினிமால டிவியில போடக்கூடிய சினிமா தான் பார்ப்போம். அவருக்கு தான் ரேட்டிங் நாம கூட்டி கொடுப்போம். அப்படி இல்லாம இந்துக்கள் நல்ல இந்துக்களாக இருக்க, நம்முடைய பிள்ளைகள் நல்ல சமய அறிவு தர்ம அறிவுள்ளவங்களாக இருக்க வைக்க பெற்றோர்களுக்கு கடமை உண்டு. போய் செல்லக்கூடிய பிள்ளைகள் இருக்கீங்களா? இங்க எத்தனை மணிக்கு துயிலெழுவீங்க? எத்தனை மணிக்கு உறக்கம் எழும்புவீங்க? எல்லாரும் அதிகாலையில் துயில வேண்டும் சொல்லியிருக்கு. எத்தனை மணிக்கு எழும்புவீங்க? எத்தனை மணிக்கு எழும்புவீங்க? 8 மணி இல்ல, இல்ல 6 மணிக்கு இல்ல, 5 மணிக்கு மேல, 5 மணிக்கு முன்னே, 5 மணிக்கு முன்னே 4 மணிக்கு எழும்பணும். எல்லா பிள்ளைகளும் அம்மா மாரும் சேர்த்துதான் எல்லாரும் 4 மணிக்கு எழும்பணும். 4 மணிக்கு எழும்பணும்னா எத்தனை மணிக்கு தூங்கணும்? 9 மணிக்கு தூங்கணும். 9 மணிக்கு தூங்கி 4 மணிக்கு எழுப்பி இருந்து பிள்ளைகள் படிச்சாங்கன்னா அவங்களுடைய அறிவு நன்றாக இருக்கும், நன்றாக பதியும், அவங்களுடைய வாழ்க்கை மேம்படும். அப்படி நாம பிள்ளைகளை பழக்க வேண்டும். பொய் சொல்லக்கூடாது. எத்தனை பேர் பொய் சொல்லாதவங்க இருக்கீங்க? நான் என்னுடைய வாழ்க்கையில பொய்யே சொன்னது கிடையாது. கள்ளம் പറയൂല. பரவாயில்ல, எல்லாரும் இன்னைக்கு உண்மை சொல்லியிருக்கீங்க. எல்லாரும் இன்னைக்கு உண்மை சொல்லியிருக்கீங்க. நாம எல்லாம் பொய் சொல்லுவோம், அவ்வளவுதானே? பிள்ளைகள் எல்லாம் சின்ன வயசுலயே பொய் சொல்லாம வளர்க்கணும். பிள்ளைங்களுக்கு பொய் சொல்றது ஈஸியா, உண்மை சொல்றது ஈஸியா? அம்மா, கள்ளம் பண்றது ஈஸியானோ சத்தியம் பண்றது ஈஸியானோ?
சத்தியம்.
சத்தியம் பண்றது. ஆனா ஏன் நம்ம கள்ளம் சொல்லுவோம்?
പിന്നെ அதுக்கு மேல கண்டுட்டே இருக்கும் கள்ளம் வந்துட்டு.
அதுக்கு மேல சொல்லும் போது கள்ளம் வந்துடும். நமக்கு சத்தியம் உண்மை சொல்லுதான் ஈஸி. உனக்கு 10ஆம் கிளாஸ் எத்தனை மார்க்கு? 400 மார்க் முடிஞ்சு போச்சு. எப்ப கேட்டாலும் எத்தனை மார்க் தான்? 400 மார்க். ஐயோ சார் கேட்காரு 450 சொல்லுவோம். அடுத்த ஒரு மாசம் கழிச்சு அதே சார் கேட்கும் போது 420 சொன்னா என்ன ஆகும்? கள்ளம் சொன்னாச்சுன்னா அது மனசுலயே வச்சிருக்கணும். உண்மையை சொன்னாச்சுன்னா உண்மை சொன்னா போதும். நம்ம பிள்ளைகளுக்கு அதை பழக்கி விட வேணாம். ஆனா பிள்ளைகளை பொய் சொல்ல வைப்பது யார்? பஸ்ல கூட்டிட்டு போவாங்க. குழித்துறையில மார்த்தாண்டத்துக்கு பஸ் டிக்கெட் 10 ரூபா, ஆஃப் டிக்கெட் 5 ரூபா. இந்த குழந்தைக்கு 6 வயசு ஆயாச்சு, 5 வயசுக்கு கீழே ஆஃப் டிக்கெட். இந்த குழந்தைக்கு டிக்கெட் அது ஒரு டிக்கெட். பிள்ளை சொல்லும், "Mummy, what are you doing?
My fifth birthday is yesterday, you know. சும்மா இல்ல, அது சும்மா இரு. உருளி, உருளி, பூச்சி, திரும்பி அதை வச்சு நீ வீட்டுக்கு வா, உனக்கு மீதி வச்சிருக்கேன். பிள்ளை அந்த பஸ்ல கடைசி வரைக்கும் அழுது, வீட்டுல அழுது, வீட்டுல வந்து தூக்கி போட்டு நாங்க எத்தனை ரூபாய்க்கு வேண்டி? 5 ரூபாய்க்கு வேண்டி. 5 ரூபாய்க்கு வேண்டி நம்ம தங்க குடத்தை, நம்முடைய கண்மணியை, நம்முடைய செல்ல முத்தை வயிற கட்டிய நுள்ளி பூச்சி வீட்டுல வந்து தூக்கி போட்டு அடிச்சு நாளை ஒரு கப்பை தள்ளி போட்டு உடைச்சாச்சு. நாம கேட்க பிள்ளை இந்த கப்பை உடைச்சதாரு? நான் இல்ல. சொல்லுவா சொல்லாதா? அப்படி சொல்ல வைக்காம நம்முடைய பிள்ளைகள் ஒரு தப்பு செஞ்சா சொல்லிக் கொடுங்க, உபதேசம் பண்ணுங்க. உடனே தூக்கி போட்டு அடிக்காதீங்க, பொய் சொல்ல படிப்பிக்காதீங்க. நம்முடைய கண்ண பரமாத்மா வாழ்க்கையில பொய் சொன்னதே கிடையாது. கண்ண பரமாத்மா வாழ்க்கையில அழுததும் கிடையாது. கண்ண பரமாத்மா சிரிக்காமல் இருந்ததும் கிடையாது. அந்த கண்ணனுடைய நாளை கொண்டாடக்கூடிய இந்த நாள்ல நாம எல்லாரும் அப்படி இருப்போம். கண்ணனுடைய மேல இந்த உலகத்தோட அத்தனை அவதாரங்கள், 98% அவதாரங்கள் பிறந்தது பாரத தேசத்துல. ரெண்டே ரெண்டு அவதாரங்கள் தான் வெளியில பிறந்தது. மீதி அத்தனை அவதாரங்களிலும் பரிபூர்ணமான அவதாரம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரே அவதாரம் அது கிருஷ்ண அவதாரம். எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த குழந்தைக்கும் கிருஷ்ணனை பிடிக்கும், அந்த பாட்டிக்கும் கிருஷ்ணனை பிடிக்கும், பகவத்கீதை படிப்பவர்களுக்கும் கிருஷ்ணனை பிடிக்கும், பகவத்கீதை படிக்கக்கூடியவர்களுக்கும் கிருஷ்ணனை பிடிக்கும், பகவத்கீதையை பற்றி உபதேசிக்கக்கூடியவர்களுக்கும் கிருஷ்ணனை பிடிக்கும். போர் செய்யக்கூடிய ராணுவ வீரனுக்கு நம்ம கொட்டாளம் இருக்காரு, ராணுவ வீரர் அவருக்கு கிருஷ்ணனை பிடிக்கும். ஏன்னா அவர் தான் போர் செய்ய சொல்லிவிட்டவர். இப்படி ஒவ்வொருவருக்கும் பிடிக்கக்கூடிய ஒரே தெய்வம் இந்த உலகத்துல இருக்குது என்று சொன்னால் கிருஷ்ண பரமாத்மா. அந்த கிருஷ்ண பரமாத்மாவை சிநேகிக்கக்கூடியவங்க, நேசிக்கக்கூடியவங்களுக்கு வாழ்க்கையில எந்த கஷ்டமும் வராது, எந்த சிக்கலும் வராது. அதனால நாம எல்லாரும் என்ன செய்யணும்? கிருஷ்ணனை சிநேகிக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும். கீதை எத்தனை பேர் வீட்டுல பகவத்கீதை இருக்கின்றது? எத்தனை பேர் வீட்டுல பகவத்கீதை? மீதி உங்க வீட்டுல எல்லாம் இருக்கு. கை தூக்கம் சிலப்போ நீர் கேட்டுட்டாலோ தர வேண்டியிருப்பா. எல்லா வீட்லயும் பகவத்கீதை, கீதை இல்லாத ஒரு வீடு இருக்கக்கூடாது. கீதை படிക്കുന്ന വീട്ടിലെല്ലാം ஸ்ரீதேவி വന്നു വസിച്ചിടുന്നു. இதை ஒரு இடத்துல சொன்னப்போ அங்க இருக்கிற பிள்ளைகளுக்கு சொல்லுவோம், இங்க உள்ளவங்களுக்கு தின்னதுக்கு இல்லை, சீதேவிக்கு முடியாது தின்ன கொடுப்பாங்க. சீதேவி நம்ம வீட்டுல வந்தா தின்ன கொடுக்கணும், நாம கொடுக்கணுமா? அவ நம்ம வீட்டுல வந்தாலே என்னதான் ஐஸ்வர்யம். ஸ்ரீதேவி நம்ம வீட்டுல வரணும்னா என்ன செய்யணும்? சந்திரா ஸ்டுடியோல போய் சொல்லி ஒரு லட்சுமியை படத்தை வச்சுட்டு "Welcome to Lakshmi to my home" ஒரு பிளக்ஸ் அடிச்சு நம்ம வீட்டுக்கு வந்து ஒட்டி வச்சா லட்சுமி வந்துடுவாளா? வீட்டுல விளக்கேற்றணும் சந்தியா நேரத்துல. சந்தியா நேரத்துல வீட்டுல விளக்கேற்றக்கூடிய எத்தனை வீடு இருக்கின்றது? நாங்க எங்க வீட்டுல சந்தியா நேரத்துல விளக்கேற்றுவோம். பரவாயில்லை, நாலஞ்சு வீட்டுல ஏற்றாங்க. பாட்டு பாடுவோம், நாமம் சொல்லுவோம். அரை மணி நேரம் நாம சந்தியா நாமம் சொல்லுவோம். ஓசா சந்தியா நாமம் சொல்லுவோம். பெரிய பெரிய வீட்டுல பெரிய பெரிய மூளை பேர் சந்தியா.
அவ நாமம் சொல்லுவார், நான் சொல்ல மாட்டேன். அங்க சந்தியா நாமம் இல்லை. நாம எல்லாரும் எல்லா வீட்லையும் சந்தியா நாமம் சொல்ல வேண்டும். முன்னால எல்லாம் ராம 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 பாகிமாம், ராம கிருஷ்ண வாசுதேவ ராம ராம பாகிமாம். அறியாம இந்த பாட்டு? வீட்டுல பாடுறது இப்ப. ஏன் இப்ப பிள்ளைகள் வராது, பேர பிள்ளைய வந்து சொல்லுது, அதனால பாடுறது இல்லை. அப்படிதானே ஆயிடுச்சு எல்லா வீட்லையும். அப்படி பிள்ளைகளை பிடிச்சு உட்கார வச்சு பாட வைக்கணும். நாம நம்முடைய வீட்டுல இந்த பாட்டு கேட்டுட்டு இருந்த நேரத்துல நிஷ்கலன் நிராமயன் நிரகங்கார மூர்த்தி, நிஷ்கலன் களங்கம் இல்லாதவன், ஆமயம் இல்லாதவன், நிரகங்காரன், நிர்மல ஆகிருதன், நல்ல வார்த்தைகள் நம்முடைய வீட்டுல சந்தியா நேரத்துல. இன்னைக்கு அந்த நேரத்துல சன் டிவில தளபதி துப்பாக்கி எடுத்து சுட்டு இருப்பான். ஒரு நாள் I will kill you சொல்லிட்டு இருப்பான். நல்ல சந்தியா நேரத்துல வீட்டுல விளக்க வைக்கிற நேரத்துல மோசமான வார்த்தைகள் பேசக்கூடாது. முடிய பிடிச்சிட்டு முப்பத்தி டிவிக்கு முன்ன குத்தி இப்படி இருப்பாங்க கரைஞ்சிட்டு. நேற்று துப்பாக்கி எடுத்து பண்ண நீட்டினா சுட்டானோ என்னவோ. அப்படிதானே அதுக்கு சீரியல். தயவு செய்து நம்முடைய வீட்டுல சீரியல் வேண்டாம். நல்ல விஷயங்கள் மட்டும். தெய்வநாமம் படிக்கிறதுக்கு லட்சக்கணக்கான புத்தகங்கள் இருக்கிறது, படிப்போம். எல்லா வீடுகளும் நல்ல இந்து வீடுகளாக இருக்கட்டும். சும்மா இது மாதிரி கிருஷ்ண ஜெயந்தி, கார்த்திகை வந்த உடனே, உற்சவம் வந்த உடனே, உயர் வந்த உடனே உடனே கூடி இருந்துட்டு வீட்டுல போய் பழையபடி இருக்கக்கூடிய இந்துக்களாக நாம் இருக்க வேண்டாம். நாம் எல்லாரும் சமய அறிவுள்ளவர்களாக பக்கத்தில் நிறைய விஷயங்களை சொல்லிக் அமைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார். நம்முடைய கோயில்கள் சமய வகுப்பு நடத்தலாம். எவ்வளவு அற்புதமாக உள்ள வாய்ப்பு உங்களுக்கு எல்லாம் இருக்கிறது. இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் இருக்கீங்க. பலரும் அழகாக கிருஷ்ண வேஷத்துல வந்திருக்கீங்க. சமய வகுப்பு போவீங்களா கேட்டா இல்ல. நீங்க எல்லாம் ஹிந்து, நான் என்ன செய்ய மாட்டேன். பொட்டு போடுறதுனாலேயோ நூலு கட்டுறதுனாலேயோ, போட்டு போட்டுருக்கு, நூலு போடுறதுனாலேயோ காவி உடுக்கிறதுனாலேயோ ஹிந்து ஆகாது. மாமா நிறுத்த உடனே வீட்டுக்கு போக மக்கள். பொட்டு போடுறதுனாலே நாம ஹிந்து ஆக முடியாது. நம்முடைய வேதங்களை, நம்முடைய உபநிடதங்களை, நம்முடைய பகவத்கீதை, நம்முடைய ஆண்டாளுடைய பாசுரங்களை நாம படிக்கணும். மார்கழி மாதம் வந்தாச்சுன்னா காலையில எழுந்து போக தொடங்கணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாட்டு காணாம படிக்கணும். அத்தனை பேர் லாஸ்ட்ல 30ஆம் நாள் அத்தனை பாட்டையும் காணாம பார்க்கணும். வீட்டுல அத்தனை பேர் தெருவில் இருந்து பாட வேண்டிய ஒரு சீன். யோசிச்சு பாருங்க. வீட்டுல சந்தியாநாமம் அப்பா அம்மா பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து இருந்துட்டு கூடி இருந்து நாம சொல்லக்கூடிய ஒரு சீனை யோசி. இது அப்பா தெருவுல கலுங்குல, மாமன் அங்க அந்த டாஸ்மாக் முற்றத்துல, அம்மா டிவி பெட்டிக்குள்ள, பாட்டி கிட்ட போய் கேட்கட்டா, பாட்டி ராமாயணம் படிக்கலாமா பாட்டி? ஓமக்கா படிக்கணும், வயசாகட்டு. எப்ப வயசாகும் தெரியாது, எப்ப டிக்கெட் ஓகே ஆகும் தெரியாது, எப்ப என்ஓசி அடிச்சு வரும் தெரியாது. போட வேண்டியதா. நாமம் சொல்லாத போய் எப்ப நேரம் கிடைக்குமோ அப்ப சொல்ல வேண்டும், எப்ப நேரம் கிடைக்குமோ அப்ப நாமம் சொல்ல வேண்டும். எல்லாரும் சொன்னார், கலியுகத்துல நாம சங்கீர்த்தனம் மட்டும்தான் கடவுளை அடைய ஒரே வழி. அதனால நாமம் சொல்லுவோம். எல்லாரும் சேர்ந்து ஒரு தடவை மகாமந்திரம் ஹரே ராம ஹரே ராம சொல்லுவோமா? சொல்லி கொடுங்க. நான் அதை வந்து போறேன், வீட்டுக்கு போறேன். சேர்ந்து நல்ல சத்தம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ஓம் அங்கிங்கனாதபடி எங்கும் நிறைந்த எல்லாம் வல்ல எல்லா வகையும் இறைவனே, கருவுற்ற நாள் முதல் காத்து உண்ண உணவும் அருந்த நீரும் காண சூரிய சந்திர ஒளியும் உலாவ பூமியும் எண்ண மனமும் ஏத்தி போற்றவாய் கூப்பித்தொழ கரங்களும் வணங்க சின்னியும் தந்து அனைவருக்கும் பேரருள் புரியுமே. இந்த கிருஷ்ண ஜெயந்தி விழாவிலே கலந்து கொண்ட அத்தனை குழந்தைகள், அவர்களுடைய குடும்பத்தினர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் எல்லா அருளும் கிடைக்க உன்னை வேண்டி பிரார்த்திக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய பொறுப்பாளர்கள் அத்தனை பேர், அவர்களுடைய குடும்பத்தினர், உற்றார் உறவினர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் இன்னும் கிடைக்க பிரார்த்திக்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்காக பல்வேறு விதமாக கஷ்டப்பட்ட ஒவ்வொருவருக்கும் கடவுளுடைய அருள் கிடைக்க பிரார்த்திக்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்காக பிள்ளைகளை மேக்கப் செய்து கொண்டு வந்த ஒவ்வொருவருக்கும் கடவுள் அருள் கிடைக்க வேண்டுகின்றேன். இந்த நிகழ்ச்சிக்காக இங்கே ஒலிபெருக்கி அமைத்து தந்திருக்கக்கூடிய சகோதரர் அவருக்கு, அவருடைய குடும்பத்தினருக்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் கிடைக்க பிரார்த்திக்கின்றேன். இதை வழிநீள கண்டவர்கள், இங்கே வந்திருந்து கேட்டவர்கள், இன்னும் கும்மியடி காண்பதற்காக இருப்பவர்கள் அத்தனை பேருக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய அருள் கிடைக்கட்டும். நம்முடைய தேசத்தை ஆட்சி செய்யக்கூடிய பிரதமர், அவருடைய சக அமைச்சர்கள் நல்ல வல்லமையோடு தேசத்தை ஆண்டு நமது தேசத்தை உலகின் குருவாக மாற்றட்டும். அதற்கு அவர்களுக்கு வல்லமை கொடுக்கட்டும். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாருக்கும் எல்லா நன்மைகளும் நலன்களையும் தந்து எல்லாரையும் நன்கு வாழ வைக்க இறைவனை வேண்டி பிரார்த்தித்து எனக்கு இந்த வாய்ப்புக்கு என்னுடைய மகிழ்ச்சிகளை தெரிவித்துக் கொண்டு இன்று இந்த இடத்தில் என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். மகிழ்ச்சி.